அனைவருக்கும் வணக்கம். சபரிமலை கோயிலில் நடைபெறும் பூஜை முறைகளில் இரண்டாவதாக நாம் பார்க்க இருப்பது உச்சிக்கால பூஜை. இந்த பூஜையை தந்திரி செய்வார். இந்த சமயத்தில் ஐயப்பனின் முழு சாநித்தியமும் கோவில் முழுவதும் பரவி கிடக்கும். பூஜை முடிந்த பின் மதியம் ஒன்று முப்பது மணி அளவில் நடை சாத்தப்படும். மீண்டும் மாலை நான்கு மணி அல்லது ஐந்து மணி அளவில் நடை திறக்கப்பட்டு தீப ஆராதனையும் புஷ்ப அபிஷேகமும் நடைபெறும். அந்த புஷ்ப குவியலில் சிறு குழந்தையாக சுவாமியின் முகம் மட்டும் வெளியே தெரியும். சுவாமி ஐயப்பனின் முன்பு பூக்குவியல்கள் நீளமாக சமர்ப்பிக்கப்படும். இதனை காண கண் கோடி வேண்டும். காலையில் பல மணி நேரம் தொடர்ந்து நெய் அபிஷேகம் நடைபெறுவதால் ஐயப்ப விக்கிரகத்தில் ஏற்படும் உஷ்ணத்தை சரி செய்ய புஷ்ப அலங்கார பூஜை நடைபெறுகிறது. சுவாமி ஐயப்பனுக்கு செய்யப்படும் மற்றுமொரு பூஜை முறையோடு நான் மீண்டும் உங்களை அடுத்த காணொளியில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.